அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن جابر رضي الله عنه قال, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, சிந்தானி மூஜிபத்தானி, இரண்டு உறுதி செய்யப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கால ரஜுலுன், அப்போ ஒரு நபரு கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாவே, மா மூஜிபத்தானி, அந்த உறுதி செய்யப்பட்ட ரெண்டு விஷயங்கள் என்ன யா ரசூலான்னு கேட்குறாங்க. கால, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மண் மாத்த, எவர் மரணிக்கிறாரோ, யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, ஒரு விஷயத்தை அல்லாஹ்வை கொண்டு இணை வைத்தவராக யார் மரணிக்கிறாரோ, தஹலன் நார், அவர் என்ன பண்ணுவாரு, நரகத்துல நுழைஞ்சு விட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஒரு விஷயம் சொல்லிட்டு மேலும் மண் மாத்த, மேலும் யார் மரணிக்கிறாரோ, லா யுஷ்ரிகு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல், ஷைஆ, எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் யார் மரணிக்கிறாரோ, தஹலல் ஜன்னா, அவர் என்ன பண்றாரு, சுவனத்துல நுழைஞ்சு விட்டுட்டார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸுடைய உள்கருத்து, இந்த ஹதீஸுடைய ரத்தின சுருக்கம் என்னன்னா, ஒரு நபர் இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வை வணங்கிட்டு இருக்கார். திடீரென்று அவர் ஒரு விஷயத்துல அல்லாஹ்வை ஷிர்கு வச்சுட்டாருன்னா அவர் நரகத்துல நுழைஞ்சிடுவாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இதே ஒரு நபர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு, எந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கல, அந்த நபருடைய நிலை என்னன்னா, அவரு நாளை மறுமையில சுவனத்துக்கு போயிடுவார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் அல்லாஹுவை ஷிர்கு வைக்காமல் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.